வேலும் மயிலும் சேவலும் துணை. குரவு அணி பூஷண சரவண தேசிக குக கருணாநிதி அமரேசா. குரா மலரை ஆபரணமாக அணிகின்றவனே, சரவணனே, குருமூர்த்தியே, குகனே, கருணை நிதியே, தேவர்களுக்கு ஈசனே என்று போற்றும் சுவாமிமலை திருப்புகழ். பரவரி தாகிய வரையென நீடிய பனைமுலை மீதினில் உருவான பணிகளு லாவிட இழையிடை சாய்தரு பயிலிகள் வாள்விழி அயிலாலே நிரவரி யோடியல் குழல்களி நாண்மலர் நிரைதரு மூரலி நகைமீது நிலவியல் சேர்முக மதிலுயர் மாமயல் நிலையெழ வேயலை அதுவாமோ அரவணை யார்குழை பரசிவ ஆரண அரனிட பாகம துறைசோதி அமையுமை டாகினி திரிபுரை நாரணி அழகிய மாதருள் புதல்வோனே. குரவணி பூஷண சரவண தேசிக குககருணாநிதி அமரேசா குரமகள் ஆணைமின் மருவிய பூரண குருகிரி மேவிய பெருமாளே. குருகிரி மேவிய பெருமாளே. குருகிரி மேவிய பெருமாளே.